வணக்கம் நண்பர்களே, டாட் ஆட்டோமோட்டிவ்ஸில் உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காமன் ரயில் நேரடி ஊசி அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் சைடி டேட் ஆப்ஷன்டால் என்ன, அட்டேக் அதன் தேசி நன்மைகள் என்ன, அந்த சைடி எப்படி கட்டமைக்கப்படுகிறது மற்றும் சைடி எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றி பேச போகிறோம். அப்படியெனில் அர்த்தத்திலிருந்து தொடங்குவோம். சைடி என்றால் common rail direct injection system என்று பொருள். பெயருக்கு ஏற்ப இந்த சிஸ்டத்தில் டீசலை உயர் அழுத்தத்தில் கம்பஷன் சேம்பருக்கு இன்ஜெக்ட் செய்யப்படுகிறது. இப்போது நன்மைகள் பற்றி பேசுவோம். அதிக சக்தி மற்றும் மைலேஜ் பெற பொதுவாக சைடி சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது. சைடி சிஸ்டம் காரணமாக என்ஜினில் உயர் அழுத்த டீசல் இன்ஜெக்ட் செய்யப்படும். இதனால் எரிபொருள் பொருளாதாரமும் சக்தி உற்பத்தியும் மேம்படும். கட்டமைப்பை பேசுவோம். எரிபொருள் தொட்டியுடன் குறைந்த அழுத்த எரிபொருள் பம்ப் இணைக்கப்பட்டிருக்கும். பின்னர் எரிபொருள் வடிகட்டி பொருத்தப்பட்டிருக்கும். எரிபொருள் வடிகட்டியிலிருந்து எரிபொருள் கோடு நேராக அழுத்த ஒழுங்குபடுத்தும் வால்வில் செல்லும். பின்னர் உயர் அழுத்த எரிபொருள் பம்ப் வரும். பின்னர் ஒரு எரிபொருள் அழுத்த Sensor பொருத்தப்பட்டு எரிபொருள் கோடு முன்னே எரிபொருள் ரயிலில் செல்லும். இது ஒரு உலோக குழாயாகும். எரிபொருள் ரயிலிலிருந்து அனைத்து எரிபொருள் இன்ஜெக்டர்களுக்கும் உயர் அழுத்த எரிபொருள் வழங்கப்படும். எரிபொருள் ரயிலின் மற்ற முனையில் ஒரு அழுத்த வால்வு பொருத்தப்பட்டிருக்கும். எரிபொருள் திரும்ப கோடு எரிபொருள் தொட்டிக்கு வழங்கப்படும். சென்சார்களின் பற்றி பேசுவோம். முதல் த்ரோட்டில் Sensor. இது த்ரோட்டில் வால்வுடன் இணைக்கப்பட்டிருக்கும். மானிஃபோல்ட் அப்சல்யூட் பிரஷர் Sensor வரும். இது இன்டேக் மானிஃபோல்டில் இருக்கும். ஆக்சிஜன் Sensor இருக்கும். இது எக்ஸாஸ்ட் மானிஃபோல்டில் இருக்கும். கிராங்க்ஷாஃப்ட் நிலை Sensor வரும். இது கிராங்க்ஷாஃப்டுடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கும். இப்போது கடைசியாக ஒரு எரிபொருள் வெப்பநிலை Sensor இருக்கும். இது எரிபொருள் அளவுகோலுடன் எரிபொருள் தொட்டியில் இருக்கும். இப்போ இந்த 5 சென்சார்கள் மற்றும் எரிபொருள் அழுத்த Sensor 6 சென்சார்கள் ஒரு Engine மேலாண்மை யூனிட்டுடன் இணைக்கப்படும். இது இன்ஜெக்டர்களும் அழுத்த ஒழுங்குபடுத்தும் வால்வுடன் இணைக்கப்பட்டிருக்கும் மற்றும் அவற்றை கட்டுப்படுத்தும். இப்போது செயல்பாட்டை பற்றி பேசுவோம். முதலில் சென்சாரிலிருந்து தொடங்குவோம். த்ரோட்டில் நிலை Sensor ஆக்சிலரேட்டர் கொடுக்கும்போது த்ரோட்டில் வால்வின் நிலையை உணர்ந்து எம்யூவுக்கு சிக்னல் அனுப்பும். இதனால் Engine மேலாண்மை யூனிட்டுக்கு டிரைவர் எவ்வளவு ஆக்சிலரேட்டர் கொடுத்துள்ளார் என்பதை தெரிய முடியும். மேனிஃபோல்ட் அப்சல்யூட் பிரஷர் Sensor எவ்வளவு காற்று இன்டேக் மேனிஃபோல்ட்டில் செல்கிறது என்பதை உணர்ந்து அதன் சிக்னலை எம்யூவுக்கு அனுப்பும். ஆக்சிஜன் Sensor Engine எக்ஸாஸ்டில் எவ்வளவு ஆக்சிஜன் என்ஜினிலிருந்து வெளியேறுகிறது என்பதை உணர்ந்து அதன் தரவுகளை எம்யூவுக்கு வழங்கும். இதன் அடிப்படையில் என்ஜினில் ரிச் மிக்சர் செலுத்த வேண்டுமா அல்லது லீன் மிக்சர் செலுத்த வேண்டுமா என்பதை முடிவு செய்யலாம். இப்போது கிராங்க்ஷாஃப்ட் பொசிஷன் Sensor கிராங்க்ஷாஃப்டின் துல்லிய நிலையை Engine மேலாண்மை யூனிட்டுக்கு தெரிவிக்கும். மேலும் கடைசியாக எரிபொருள் வெப்பநிலை Sensor எரிபொருள் தொட்டியில் எரிபொருளின் வெப்பநிலையை உணர்ந்து அதனால் சிக்னல்களை Engine மேலாண்மை யூனிட்டுக்கு அனுப்பும். இப்போது எரிபொருள் அழுத்த Sensor எரிபொருளின் அழுத்தத்தை உணர்ந்து அதனால் தொடர்ச்சியான தரவுகளை Engine மேலாண்மை யூனிட்டுக்கு புதுப்பித்துக் கொண்டே இருக்கும். எரிபொருள் தொட்டியிலிருந்து குறைந்த எரிபொருள் பம்ப் எரிபொருளை எரிபொருள் வடிகட்டியில் அனுப்பி எரிபொருள் ஒழுங்குபடுத்தும் வால்வுக்கு செல்லும். Sensor தரவுகளின்படி EMU எரிபொருளை உயர் அழுத்த பம்ப் அனுப்பும். மேலும் உயர் அழுத்த பம்ப் எரிபொருளை உயர்ந்த அழுத்தத்திற்கு உயர்த்தி சென்சாரின் வழி எரிபொருள் ரெயிலில் அனுப்பும். அங்கு எரிபொருளின் அழுத்த பராமரிப்பு வேலை அழுத்த நிவாரண வால்வால் செய்யப்படும். இது அழுத்தம் அதிகரிக்க எரிபொருளை பைபாஸ் மூலம் மீண்டும் தொட்டிக்கு அனுப்பும். இதனால் அனைத்து இன்ஜெக்டர்கள் மற்றும் எரிபொருள் ரெயிலின் உள்ளே நிலையான அழுத்தம் இருக்கும். இப்போது சென்சார்களின் தரவுகளின் உதவியுடன் இன்ஜெக்டர் குறிப்பிட்ட சிலிண்டரில் எரிபொருளை செலுத்தும். இதனால் என்ஜினின் பம்பிங் இழப்புகள் குறையும் மற்றும் என்ஜினின் செயல்திறன் மற்றும் சக்தி உற்பத்தியில் அதிகரிப்பு கிடைக்கும். சைடியை பற்றி பேசினால் ஒவ்வொரு உற்பத்தியாளரும் அதற்கு தனித்துவமான பெயரை வழங்குகிறார்கள் மற்றும் சைடியை முறைமையை பதிவு செய்ய நிறுவனங்கள் அதில் சிறிய மாற்றங்களை செய்கின்றன. அதனால் இந்த சர்க்கியூட் பொதுவான நிகழ்வுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சர்க்கியூட் ஆகும். மேலும் ஒவ்வொரு உற்பத்தியாளரின் அடிப்படையிலும் இந்த சர்க்கியூட்டில் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம்.